கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை நேரம் உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி உங்களை மறுபடியும் சந்திப்பதற்கு ஆண்டவர் கிருபை தந்தபடியினால் ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். கடந்த நாட்களெல்லாம் நம்மை கண்மணி போல் பாதுகாத்ததான ஆண்டவர் இந்த மாதத்திலும் நம்மை ஆச்சரியமாய் நடத்துவதற்கு போதுமான தேவனாயிருக்கிறார். அவரை சார்ந்து கொள்ளுகிற நபர்களை ஆண்டவர் தொடர்ந்து ஆசீர்வதிக்கிற தேவனாக காணப்படுகிறார். இந்த பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி நம்முடைய தியானத்திற்காக ஆண்டவருடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போமா? சங்கீதங்களின் புஸ்தகம் 3ஆம் சங்கீதம் 3வது வசனம். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாள் நாம் தியானிக்கின்றதான ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய தலைகளை உயர்த்தும் தேவன். தாவீது ராஜாவினுடைய வாழ்க்கையிலே அவருடைய மகன் அப்சலோம் அவரை கொல்லும்படியாக விரட்டி கொண்டு போகிறார். அந்த தருணத்திலே அவர் பாடின சங்கீதம் இந்த சங்கீதம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். தலையை வெட்டிவிட வேண்டும் என்று சத்துரு துரத்தும் பொழுது தேவனுடைய மனிதன் சொல்லுகிறார், என் தலையை ஆண்டவர் உயர்த்துவார் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரை பற்றி விசுவாசத்தோடு இருக்கிற ஒரு தேவனுடைய மனிதன் தன்னுடைய வாழ்க்கைக்கு விரோதமாய் வருகிற எதிரான சூழ்நிலைகளை குறித்து கலங்காமல் தான் விசுவாசித்திருக்கிற தேவன் அவைகளின் மேல் வித்தியாசத்தையும் ஜெயத்தையும் சத்துரு நினைக்கிறதற்கு நேர் எதிர்ப்பதமாய் கர்த்தர் எனக்கு செய்வார் என்பதையும் நம்புகிற ஒரு மனிதனாக காணப்படுகிறார். இன்றும் இந்த காலை நேரத்திலிருந்து உங்கள் வாழ்க்கைக்குள்ளே உங்கள் இருதயத்துக்குள்ளே ஒலிக்க வேண்டிய ஒரு வார்த்தை, என் தேவன் என் தலையை உயர்த்துகிறவராக இருக்கிறார். மனிதர்கள் உங்களை தலை குனிய வைக்க வேண்டும் என்று நினைக்கலாம். சத்துரு உங்களை தலை குனிய வைக்க வேண்டும் என்று நினைக்கலாம். ஆனால் மனிதர்கள் எந்த இடத்தில் தலை குனிய வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த இடத்துல ஆண்டவர் என் தலையை உயர்த்துவார் என்று இன்றைக்கு நீங்கள் விசுவாசித்து பேச தொடங்குங்கள். கொஞ்சம் நாட்களிலேயே கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துகிறதை நீங்கள் காண்பீர்கள். சத்துரு எங்கே தலை குனிந்து உங்களை நடக்க வைக்க வேண்டும் என்று விரும்புகிறானோ அந்த இடத்துல சத்துருவை வெட்கப்படுத்தி ஆண்டவர் உங்கள் தலையை உயர்த்துவதற்கு வல்லமை உள்ளவராக காணப்படுகிறார். ஒரு பார்வோனாலேயே தலை குனிந்ததான ஒரு ஊழியக்காரனினுடைய தலையை மறுபடியும் உயர்த்தி அவனுடைய தன் ஸ்தானத்தில் நிறுத்துவதற்கு பார்வோனுக்கு வல்லமை உண்டானால், இந்த முழு உலகத்தையும் ஆளுகிற ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவுமாயிருக்கிற நம்முடைய தேவன் உங்கள் தலைகளை உயர்த்துவதற்கு போதுமானவராய் இருப்பதில்லையோ? உங்கள் உள்ளத்தில் விசுவாசம் பெருகுவதாக. மனிதர்கள் எங்கெங்கே இனிமேல் நீ எழும்ப முடியாது, இனிமேல் நீ வளர முடியாது, இனிமேல் உன் காரியம் மாறுவதற்கு வாய்ப்பே இல்லை என்றெல்லாம் மனிதர்கள் உங்களை குறித்து தவறாய் பேசி உங்கள் விசுவாசத்தை பலவீனப்படுத்துகிறது உண்டோ? இன்றைக்கு அந்த சத்தங்களுக்கு உங்கள் செவி சாயாமல் கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருந்து, ஆண்டவரே நீர் என் தலையை உயர்த்துகிறதற்கு வல்லவராய் இருக்கிறீர் என்று உங்கள் வாய் திறந்து நீங்கள் பேசுங்கள். மனிதன் பேசுகிற வார்த்தைகளை தேவன் கவனித்து கேட்கிறார். விசுவாசிக்கிறவனுடைய வார்த்தையை கர்த்தர் அற்பமாய் எண்ணாமல் அவனுடைய விசுவாசத்துக்கு தக்க பிரதிபலனை ஆண்டவர் அவனுக்கு கொடுக்க வல்லமை உள்ள ஆண்டவராக காணப்படுகிறார். ஆகவே இன்று இந்த பகல் வேளையிலிருந்தே உங்கள் இருதயம் சந்தோஷப்படுவதாக. உங்கள் வாய் எப்பொழுதும் நெகட்டிவானதையே பேசாமல், கர்த்தர் என்னை உயர்த்துவார், என் தலையை மேன்மைப்படுத்துவார், என்னை ஆசீர்வதிப்பார் என்று பேசத் தொடங்குங்கள். உங்கள் கண் காண மற்றவர்களுடைய வாய் உங்களை புகழும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ள தேவனாய் காணப்படுகிறார். ஒரு நாள் ஆண்டவருடைய மனிதனாகிய யோசுவாவை பார்த்து ஆண்டவர் ஒரு விசை சொன்னார், நீங்கள் நிமிர்ந்து நடக்கும்படி உங்கள் கழுத்துகளின் மேல் இருந்ததான எகிப்தியர்களுடைய நுகத்தடிகளை முறித்ததான உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று ஆண்டவர் சொன்னார். அந்த ஆண்டவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். நீங்கள் நிமிர்ந்து நடக்க கூடாதபடி, உங்கள் தலை நிமிரக்கூடாதபடி எந்தெந்த பாரங்கள் உங்களை அழுத்தி கொண்டிருக்கிறதோ, எந்தெந்த நுகத்தடிகளை சத்துரு உங்கள் மேல் வைத்து உங்களை நெடுங்காலமாய் குனிய வைத்து நடத்தி கொண்டிருக்கிறானோ, இன்றைக்கே கர்த்தருடைய கைகள் அங்கே இறங்கி உங்கள் போராட்டங்களில் இருந்து உங்களை விடுதலையாக்குவதாக. 18 வருஷமாய் கூனியாயிருந்தவள் மேல் தமது கைகளை வைத்து அவளை நிமிர்ந்து நடக்க பண்ணின கர்த்தர் இன்றைக்கும் உயிருள்ளவராக இருக்கிறார். நீங்கள் நிமிரக்கூடாத இடங்களிலே கர்த்தர் தம்முடைய கரத்தை இன்றைக்கு வைத்து உங்களை தொட்டு உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுவாராக. கடன் என்கிறதான பிரச்சனையினாலே நீங்கள் நிமிர்ந்து நடக்க கூடாதபடி இருக்கிறீர்களா? பொருளாதாரத்தில் எவ்வளவுதான் உழைத்தாலும் எவ்வளவுதான் பாடுபட்டாலும் எங்களாலே நிமிர்ந்து நடக்க முடியவில்லை என்று வேதனையோடு இருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். இன்னும் கொஞ்ச காலத்திலே கர்த்தர் உங்களை மாற்றுவார். கர்த்தர் உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவார். கொஞ்சம் கொஞ்சமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கொஞ்சம் கொஞ்சமாய் உங்கள் சூழ்நிலைகளிலே மாற்றத்தை தருவார். நீங்கள் கையிட்டு செய்கிற வேலைகளிலே இருக்கிற தரித்திரங்களை ஆண்டவர் மாற்றுவார். இருக்கிற வறுமைகளிலிருந்து விடுதலை தருவார். இருக்கிற போராட்டங்களிலிருந்து விடுதலை தருவார். மெய்யாகவே உங்கள் வருமானங்களை விருத்தியாக்குவார் தேவன். யாப்பேத்தை தேவன் விருத்தியாக்குவார் என்று நோவா சொன்னது போல உங்கள் எல்லைகளை தேவன் விருத்தியாக்குவார். உங்கள் வருமானங்களை தேவன் விருத்தியாக்குவார். நிச்சயமாய் உங்கள் கடன் தொல்லைகள் நீங்கும்படி வழி திறப்பார். நிமிர்ந்து நடக்கும்படி கர்த்தர் வழி திறப்பார். பயப்படாதிருங்கள். நம்முடைய தேவனால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை. சில அவமானங்களின் நிமித்தம் நீங்கள் தலை குனிந்து விட்டீர்களா? அந்த அவமான சொல் உங்களை வருத்தி கொண்டே இருக்கிறதா? இன்றைக்கும் இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன், தலை குனிந்த இடத்துல நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்க வழி திறப்பார். யோசேப்பின் மேலே காரணமில்லாத பழிகளை சாட்டி அவனை தலை குனிய வைத்தது உண்மை. ஆனால் ஆண்டவர் அவனை நிரந்தரமாய் தலை குனிந்து நடக்க விட்டாரா? இல்லை. ஒரு குறிப்பிட்ட காலத்திலே அவனுடைய தலையை உயர்த்தி அவனை பரிகாசம் பண்ணினவர்கள், அவன் மேல் வீண் பழி சுமத்தினவர்கள் எல்லாரும் வெட்கப்படும்படி அவனுக்கு ஒரு சிங்காசனத்தை உயர்த்தி கொடுத்தது உண்மை. ஆனால் உங்கள் தலை நிமிரும்படி உங்கள் அவமான சொற்களை எல்லாம் உங்களை விட்டு மாற்றுவார். கவலைப்படாதிருங்கள்.
அவமானப்பட்ட இடத்துல உங்கள் தலையை உயர்த்துகிற ஒரு தெய்வம் உண்டு என்கிறதை மறந்து போகாதிருங்கள். குடும்பத்தாரால் ஒதுக்கப்பட்டு அவமானத்தோடு நடக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். எவ்விதமான சூழ்நிலையா இருந்தாலும் சரி, உங்கள் தலையை தேவன் உயர்த்த வல்லவராயிருக்கிறார். நீங்கள் பணிபுரிகிற இடத்திலே தேவன் உங்களை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். நீங்கள் இருக்கின்றதான இடங்களிலே கர்த்தர் உங்களை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். உங்கள் குடியிருப்பின் எல்லைகளிலே கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். உங்கள் ஊழிய ஸ்தானங்களிலே தேவன் உங்கள் தலைகளை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். எந்த பகுதியில் ஆனாலும் சரி, கர்த்தரால் உங்கள் தலையை உயர்த்த கூடும். சத்துரு நினைத்தது போல உங்கள் தலையை குனிய வைக்க அவனால் முடியாது. பாருங்கள், தாவீதினுடைய விசுவாசம். தலையை வெட்டுகிறதுக்கு சத்துரு வரும் பொழுது அவர் சொல்லுகிறார், என் தேவன் என் தலையை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். இன்றைக்கும் உங்கள் உள்ளம் புதுபலன் அடைவதாக, உங்கள் உள்ளம் சந்தோஷப்படுவதாக, உங்களுக்குள் விசுவாசம் பெருகுவதாக. இன்றைக்கு உங்கள் வாய் திறந்து நீங்களும் சொல்லுங்கள், என்னுடைய வாழ்க்கையில் சத்துரு நினைக்கிற எதுவுமே நடக்காது. கர்த்தர் என் தலையை உயர்த்துவார், கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், என்னை மேன்மைப்படுத்துவார், என்னை பெருக பண்ணுவார். இப்படி உங்கள் வாய்களால் நல்வார்த்தைகளை பேசுங்கள், அது உங்கள் வாழ்வை ஆசீர்வதிக்கும். காலேப், ஆண்டவர் நமக்கு அந்த தேசத்தை தருவார், நாம் அதை சுதந்திரித்துக் கொள்ளலாம், நாம் அதை ஜெயித்துக் கொள்ளலாம் என்றெல்லாம் பேசினார். அப்படி பேசினவர் அந்த தேசத்தை சுதந்திரித்தார். பெற்றுக்கொள்ள முடியாது என்று பேசினவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. இன்று காலை முதல் உங்கள் சிந்தை மாறட்டும். என் தேவன் எனக்கு எல்லாவற்றையும் செய்வார், என் தேவனால் நான் இதை சாதிப்பேன், என் தேவனால் இந்த காரியங்கள் எனக்கு மாறுதலாய் முடியும் என்று பேசுங்கள். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுக்கு மேன்மையான நன்மைகளை இந்த மாதத்தில் இருந்து தர தொடங்குகிறதை உங்கள் கண்கள் காணும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. உங்கள் அவிசுவாசங்களை விட்டுவிடுங்கள், உங்கள் இருதயத்தில் இருக்கும் சந்தேகங்களை விட்டுவிடுங்கள், உங்களுக்கு இருக்கிற குழப்பமான சூழ்நிலைகளை மறந்து விடுங்கள். என் தலையை கர்த்தர் உயர்த்துவார் என்ற விசுவாசம் உங்களுக்குள்ளே பெருகட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துகிறதை உங்கள் கண்கள் காணும். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் அபரிதமாக ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் காணப்படுவதாக. நாம் எல்லாரும் ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள எங்கள் ஆண்டவரே, ஜீவனுள்ள பிதாவே, தம்முடைய பரிசுத்த நாமத்தை இந்த நல்ல காலை நேரத்தில் மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. இந்த பிப்ரவரி மாதத்திலே உம்முடைய ஜனங்களுக்கு நீர் செய்ய போகிற நன்மைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் இந்த காலை தியானித்த வசனத்தை போல நீர் எங்கள் தலையை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறீரப்பா. இன்றைக்கு எந்தெந்த இடங்களிலே உம்முடைய ஜனங்கள் தலை குனிந்தவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அந்தந்த இடங்களிலே கர்த்தருடைய வல்லமை விளங்கி உம்முடைய மக்களுடைய தலையை நிமிர்ந்து நடக்க பண்ண வேண்டும் என்று உம்மை பார்த்து மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறேன். இந்த மாதம் உம்முடைய பிள்ளைகளுடைய தலையை நிமிர்த்துகிற மாதமாய் மாறுவதாக, உம்முடைய பிள்ளைகள் தலை நிமிர்ந்து நடக்கிற மாதங்களாய் மாறுவதாக. உம்முடைய தயவுள்ள கரம் ஒவ்வொருவர் மேலும் தாராளமாய் தங்கட்டும். இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நடத்தும், வேண்டிய நன்மைகளை அருளி செய்யும், வேண்டியதான சகல ஆசீர்வாதங்களும் இவர்களுக்கு தாராளமாய் உண்டாகுவதாக. குறைவின்றி நிறைவாய் ஆசீர்வதித்து நடத்தும். சகல ஆசீர்வாதங்களினாலும் உம்முடைய மக்களை நிரப்பி நடத்துகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையும் சுகமும் பாதுகாவலும் நன்மையும் உம்முடைய பிள்ளைகள் மேல் தாராளம் தங்கட்டும். ஆண்டவர் அப்படி செய்கிறதற்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தொடர்ந்து கூட இரும், நடத்தும். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இவைகளை மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.